காலையிலே இப்போ தான் தோட்ட வேலை முடிஞ்சிச்சு. காலைல எங்கே போயிட்டு வந்தேன்னா ஒரு எல்லை வீடு. காலையிலே நாற்றெல்லாம் அறுத்தாச்சு. 25 கட்டு நாற்று அறுத்தோம். 6:30 6 மணி இருக்கும். 6 மணிக்கே தான் நல்லா விடிஞ்சிட்டு. 6 மணிக்கெலாம் வயலுக்கு போனவங்க இப்போ தான் வேலை முடிஞ்சிச்சு. நாற்று அறுத்து கட்டி போட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஆட்டுற காய் கொஞ்சம் உடைக்க சொன்னாங்க தோப்பில். அதையும் உடச்சி வச்சுட்டு அப்புறம் மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு இப்போ தான் வேலை முடிஞ்சிருக்கு. இனிமேல் தான் சாப்பாடே செய்யணும். சரி, நேற்று என்னால் லைவே போட முடியல. கிளி சவுண்டெல்லாம் பாருங்கள் எப்படி கேட்குதுன்ட்டு. நேற்று வந்து லைவ் என்னால் வந்து அதிகமாக போட முடியல. சரி, வீட்டில் வேலைகள் இருந்ததுனால பசங்க லீவாக, ஸ்கூல் லீவாக, அதனால் வேலையே பார்த்தது டைம் ஆகிடுச்சி. அதனால் வந்து நேற்று அதிகமாக லைவ் போட முடியல. சரி, இன்றைக்கி நாள் காலையிலே ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான். அதுக்குள்ளேயும் வீட்டில் வேலை சமையல்லாம் பண்ணணும். பசங்க ஹோம்ஒர்க் நேற்று பாதி முடிச்சிருக்காங்க, இன்றைக்கி பாதி கொடுக்கணும், நாளைக்கு ஸ்கூல்னால. தோட்டத்தில் மரத்துக்கடியில் நின்னாலுமே அந்த வெறும் இருக்குது, அப்படி இருக்குது தோட்டம். இன்னும் அந்த வெயிலில் அறுத்துட்டு வந்த மூச்சு கூட, அந்த வெயிலில் நாற்று எடுத்துகிட்டு வந்த இன்னும் மூச்சு கூட நிற்கல, அந்த மாதிரி இளைக்குது. தண்ணி குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், போய் தண்ணி குடிக்கணும். கரண்ட்டு வேறு இன்றைக்கி 8:30க்கு போயிருக்கு. 8:30க்கு போனாலே அப்புறம் பவர் கட்டு 9 மணிக்கு ஆனாலும் ஆகும். போய் கரண்ட்டு இன்னும் வரல, வந்துடும் எப்படியும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்தாலும் தண்ணி பிடிச்சி வைக்கணும். ஆ கரண்ட் வந்துட்டா? சரி சரி. Hi hi friends. Rajkumar hi hi. காலை வணக்கம் சகோதரி, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? இல்லை, நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் சகோதரி, வணக்கம் வணக்கம். ம் ம் ஆ நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? காலை சாப்பாடு இன்னும் பண்ணலை, இனிமேல் தான் சாப்பாடே பண்ணணும். தோசை ஊற்றணும்.
நான் நல்லா இருக்கேன். ஆறாவது எங்கே போனாலும் உன் ஐடி தான் தெரியுது. ஆறாவது எங்கே போனாலும் உன் ஐடி தான், உங்கள் ஐடி தான் தெரியுது. ஆர்ஆர்டி சாப்பிட்டீங்களா? எங்கே போனாலும் என் ஐடி தான் தெரியுதா? எங்கே போனாலும் என் ஐடி தான் தெரியுதுனாலும் என் ஐடிக்கு எந்த ரீச்சும் கிடைக்கலையேப்பா. 1400 வீடியோ போட்டுட்டு சும்மா தான் உட்காந்துருக்கேன். இன்னும் மானிடேஷன் கூட அப்ளை பண்ணலை. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னும் சார் டீயெல்லாம் காலையிலே குடிச்சாச்சு. 5 6 மணிக்கெலாம் டீ குடிச்சிட்டு தான் வயலுக்கு வேலைக்கு வந்தோம். 25 கட்டு நாற்றெல்லாம் அறுத்து போட்டுட்டு இப்போ தான் வேலை முடிஞ்சிருக்கு. ஹாய் ஹாய் பாய் சொல்கிறீங்களா? ஓகே ஓகே பாய் பாய். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. காலை வணக்கம். ரொம்ப நன்றிப்பா, நன்றி. கரண்ட் வந்துட்டு எங்கள் வீட்டில். அன்பு பாசமலர் நேசமணி தங்கச்சிக்கு பாசத்துடன் இனிய திங்கட்கிழமை காலை வணக்கம். காலை வணக்கண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம். எல்லாருக்குமே காலை வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. காலையிலே கேட்டு டென்ஷனை ஏற்றாதீங்கப்பா தயவு செஞ்சு. நானே இதுக்கு தான் லைவ் போடுறதுக்கே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் நானே போட்டுட்ருக்கேன். தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது நீங்கள் தயவு செஞ்சு பேடு கமாண்ட் மட்டும் யாருமே எனக்கு வந்து தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. பிடிக்கலனா தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏற்கனவே இந்த மாதிரி நல்லா போயிட்டுருக்க போது பேடு கமாண்ட் அனுப்புறதுனால தான் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் போய். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்காட்டி தள்ளி விட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க. ஓகே ஓகே, லைக் போட்டிருக்கீங்க. ஓகேப்பா. திருநெல்வேலி மாவட்டம் எந்த ஊர் மேடம்? திருநெல்வேலியில் தானே இருக்கேன். இதில் வேறு ஊர் வேறு கரெக்டாக சொல்லலைண்ணா. Hi sister, good morning. Good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? வரும்போது ஃபோன் அடிங்க, ஜாமான் வாங்கணும். வரும்போது ஃபோன் அடிங்க, சாப்பாடுக்கு ஜாமான் வாங்கணும். சாப்பாடு. எல்லாருக்குமே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். சிஸ்டர் உங்களுக்கு திருநெல்வேலி. ஆமாம் ஆமாம், என்னோடய ஊர் வந்து திருநெல்வேலி தான்ப்பா. என்ன அப்படின்னா லைவில் வந்து நிறைய பேர் வந்து ஊர் வந்து கேட்குறீங்க, நான் வந்து சொல்கிறேன். ஆனால் கரெக்டாக உங்களோட வீடு எங்கே இருக்குது? லைவ் முகவரி தகவல் கூறக்கூடாது சகோதரி. ஆமாம் ஆமாம், வந்து லைவில் வந்து நம்ம கரெக்டாக வந்து எந்த வீடியோஸ்லேயும் சரி லைவ்லையும் சரி யாருமே அவங்க கரெக்டான அட்ரஸ் வந்து சொல்ல மாட்டாங்க. எந்த யூடியூபராக இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. அது வந்து சொல்லவும் கூடாது, ஓகேங்களா? அது வந்து சொல்லலைங்கையில் சில பேர் என்ன தெரியுமா பேசுகிறாங்க. ஒருத்தர் ஒரு நண்பர் வந்து கமாண்ட் கொடுத்துருக்காரு. நீங்கள் எந்த ஊருக்கு, ஏற்கனவே இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு நடந்து போகிற வீடியோ நான் போட்டிருந்தேன்.
நீங்கள் வந்து எல்லாமே வித்தியாசமாகவே கேட்குறீங்க. எப்படி அப்படின்னா, ஸ்கூலுக்கு வந்து நான் நடந்து போகிறத வந்து ஒரு நாள் கண்டிப்பாக லைவ் எடுத்து போடுவேன். ஏன்னா நான் இங்கேருந்து நடக்கிற எவ்வளோ தூரம் உங்களுக்கு வருது, எத்தனை கிலோமீட்ரு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் லைவில் எடுத்து போடுறேன். ஏன்னா நான் போகிறது 1 கிலோமீட்ரு தூரத்தில் தான் நான் போகிறேன். வந்து பஸ்ஸு வந்து கரெக்டாக 8:15க்கு வரும். அந்த பஸ்ஸை நான் விட்டுட்டேன்னா 1 கிலோமீட்டர் நடந்து தான் நான் போகணும். இந்த வெயிலில் பேக்கை தூக்கிட்டு நான் நடந்து தான் போகணும். அதை வந்து உங்ககிட்ட சரி என்னோடய கஷ்டத்தை வந்து இந்த மாதிரி நானும் வந்து அந்த காலத்தை அப்போ நான் ஸ்கூல் படிக்கல 2 கிலோமீட்ரு நடந்து நான் ஸ்கூல் போய் பஸ்ஸில் போயிருக்கேன். சில டைம்லாம் வந்து ஸ்கூல் பஸ் வராமல் இருக்கிற தூரத்தில் இந்த ஸ்கூல்லேருந்து எங்கள் வீட்டுக்கு கூட நான் நடந்து வந்திருக்கேன். அந்த மாதிரிலாம் நாங்களாம் ஸ்கூல் படிச்சிருக்கோம். நம்மளும் நிறைய பேரில் படிச்சிருப்போம். அதை வந்து சொன்னால் விருப்பப்பட்டால் பார்க்க போகிறீங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து அதை தள்ளிவிட்டு போக போகிறீங்க. அதுக்கு வந்து நாங்களாம் 3 கிலோமீட்டர் ஸ்கூல் போய் நடந்து படிச்சிருக்கோம். ஒரு குடம் தண்ணி தூக்க உனக்கு வக்கு இருக்கா அப்படின்னு கேட்டு ஒரு நண்பர் வந்து கமாண்ட் கொடுத்துருக்காங்க. நான் தண்ணி தூக்காததை வந்து நீங்கள் பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுமா நான் தண்ணி தூக்கல என்ன வேலை பார்க்குறேன்னு? அது வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து அந்த சேனலை போய் பார்த்தா அவங்க வந்து அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் பாட்டுக்கு வர வேண்டியது உங்கள் இஷ்டத்துக்கு ஃபேஸை பார்த்த உடனே பிடிச்சா பேச வேண்டியது, இல்லைன்னா அவங்கள வந்து எப்படி கேவலப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் இப்போ யோசிச்சு நீங்கள் பாட்டுக்கு பண்ணிட்டு போயிடுவீங்க. நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே சரி, எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன வீடியோஸ் போடுறாங்க, அவங்க சேனலில் எப்படியாப்பட்ட வீடியோஸ் போகுதுன்னு அதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு வந்து சொல்ல கூட கிடையாது. ஏன்னா இது வந்து மீடியா தான், அது வந்து கேட்க தான் செய்வாங்க. 4 பேர் எல்லா விஷயம் கேட்க தான் செய்வாங்க. அதை நம்ம கடந்து தான் போகணும், அது வேறு விஷயம். அப்புறம் வந்து 1 கிலோமீட்டரில் நீங்கள் அரை மணி நேரம் நடந்து போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க. 1 கிலோமீட்டரில் அரை மணி நேரம் நடந்து போகிறேன்னா அதுக்காக நான் வந்து கண்டிப்பாக ஒரு லைவோ இல்லை ஒரு வீடியோஸோ உங்களுக்கு நான் எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ தூரம் நடந்து போகிறேன். இல்லைன்னா கரெக்டாக நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது லைவாக ஆன் பண்ணி வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டாக போகிற வரைக்கும் எவ்வளோ தூரம் ஆகுது, எவ்வளோ தூரம் நான் போயிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக நான் காட்டுவேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து சும்மா வீடியோ ரீச் ஆகுறதுக்காக நான் பொய்யெல்லாம் எந்த வீடியோஸையும் நான் சொல்ல மாட்டேன். நான் உண்மையை தான் நான் சொல்லுவேன். ஆனால் உண்மைக்கு வந்து இந்த உலகத்தில் மதிப்பு இல்லைங்கிறத வந்து நிறைய பேர் நிரூபிச்சுட்டே தான் இருக்கீங்க ஒவ்வொரு வீடியோக்கும் எனக்கு கமெண்ட் கொடுத்து. அப்புறம் வந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்கீங்க, திருநெல்வேலிலாம் பெரிய ஆளா நீனு, திருநெல்வேலியில் எந்த ஊருன்னு சொல்கிறதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா, உனக்கு சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. வந்து நம்மளை உசுப்பேத்தியே ரணங்கள் ஆக்குவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு நண்பர் வந்து கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எந்த இதுலேயுமே யாருமே வந்து சொந்த ஊர் கரெக்டான அட்ரஸ் வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து அந்த அண்ணன் வந்து அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, பணத்துக்காக சும்மா திருநெல்வேலின்னு என்னது பில்டப் கொடுக்காத அப்படிலாம் சொல்லி கேட்டிருக்காங்க அந்த நண்பர். சரி, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் சொல்கிறீங்க, அவ்வளோதான். அருண் சென்னை, வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். லைக் பண்ணிவிட்டேன் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக என் சேனலுக்கு வரவங்க சேனல் பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கேட்குற கேள்வி எல்லாமே வந்து வித்தியாசமாகவே எல்லா நண்பர்களும் கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த பதில் நான் சொன்னேன். இந்த 2-3 நாளையில் இவ்வளோ கேள்வி கேட்டுட்டீங்க, அதனால் நான் வந்து சொல்லியிருக்கேன். அப்புறம் திருநெல்வேலினா என்னோடய ஊர் வந்து நான் பிறந்தது வந்து தஞ்சாவூர். தஞ்சாவூர் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர் தான் இங்கே. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் ஆச்சு எனக்கு கல்யாணம் ஆகி. நான் இங்கே தான் திருநெல்வேலியில் தான் இருக்கேன். அதனால் என்னோடய ஊர் திருநெல்வேலி. அதுக்காக வந்து நீங்கள் திருநெல்வேலின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டான அட்ரஸ் வந்து கேட்குறீங்க பாருங்களேன், அது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. நானும் கிடையாது, யாருமே அந்த கரெக்டான வீட்டு அட்ரஸ் வந்து யாரும் யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ வந்து நீ சும்மா பணத்துக்காக நீ வந்து பொய் சொல்கிற அப்படிலாம் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. வந்து பணத்துக்காக பொய் சொல்லணுன்னா ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து பொய் சொல்லி போடலாம். நான் வந்து காலையில் இப்போ இருங்க வர ஒரு நிமிஷம். நான் திசையன் விலை ஓகே, நான் ஓகே திசையன் விலை நான் போயிருக்கேன். அப்புறம் வந்து நான் தஞ்சாவூர் அக்கா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிப்பா. நான் பிறந்தது தஞ்சாவூர். இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, எதுக்காக என்ன நோக்கத்துக்காக வீடியோ போடுறீங்க சொல்லுங்கள். வந்து அந்த நண்பருக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். பாப்புவா? நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ காலைல எத்தனை மணிக்கு இங்கே வந்தேன்னா, வயலுக்கு வந்தேன்னா 6:30 மணிக்கு நான் வயலுக்கு வந்தேன். வயலுக்கு வந்துட்டு இன்னும் நான் வந்து சாப்பாடு இன்னும் பண்ணலை. வயலில் வந்து நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன தான் நம்ம எவ்வளோ தான் ஓடி ஓடி உழைச்சாலும் உண்மையாக இருந்தாலும் நம்ம சாகிற வரைக்கும் உழைச்சி தான் நம்ம சாப்பிட்ணும். அதை வச்சு தான் நான் டைட்டில் போட்டேன். ஆனால் நீங்கள் வந்து இடையில 2-3 பேர் நண்பர்கள் வந்து திருநெல்வேலியில் எந்த ஊர் எந்த ஊருன்னு கேட்க போய் அதுக்காக நான் பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேன்னு ஓகே உறவுகளே. அக்கா நல்லா இருக்கீங்க, எங்கே இப்போ என்ன வேலை செய்கிறீங்க? சூப்பர், ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. இப்போ என்ன வேலைக்கு போகிறாங்க? நான் இப்போ தோட்ட வேலைக்கு தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். தோட்ட வேலையில் புல்லு வெட்ட, களை வெட்ட, இந்த வேலைகள்லாம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ஒரு டாப்பிக்கை பேசணும்னு உள்ளே வருவோம். நம்ம வந்து ஒரு வீடியோஸை வந்து இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேசணும் அப்படிங்கிறத வந்து உள்ளே வருவோம். ஒரு டைட்டிலை கொடுத்து அவங்கக்கிட்ட இதை பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து உள்ளே வருவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அக்கா? நான் 10th படிச்சிருக்கேன். நான் 10th கூட ஃபுல்லாக போகலை. ரெண்டு ரெண்டு நன்றி. விவசாயம் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வாழ்த்துக்கள் மேடம். ஓகே, ரொம்ப நன்றி, நன்றிப்பா. புரிஞ்சுக்கிட்டு சில பேர் இப்படி வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் 10th ஃபுல்லாக போகலை. 10th 2 இதில் நான் ஃபெயில் ஆகிட்டேன். அதனால் வந்து நான் அதுக்கப்புறம் பரீட்சைக்கு போகலை. அப்படியே குடும்ப சூழ்நிலை, அப்படியே அம்மாலாம் படிக்க வைக்கிறேன்னு தான் சொன்னாங்க. நான் அப்படியே போகலை, அப்படியே வேலைக்கு போயிட்டேன். 10th ஃபுல்லாக படிக்கலை. அப்போ அதிகபட்சம் 9th தான் நான் படிச்சிருக்கேன். இந்த <laughs> Hello hi. ஏன்னா நீங்கள் வேறு இதுக்கே கேட்காத கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சேனலை வச்சு நான் இன்னும் ஒரு வாரம் தான் கஷ்டப்பட்டு எப்படியா ரன் பண்ணி கொண்டு வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும்னு ஓடிட்டு இருக்கேன். இதில் வேறு என் மூஞ்சிக்கு இதெல்லாம் படிக்கலாம் தேவையில்லைண்ணா, அவ்வளோதான். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த இதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. நம்ம இதில் என்ன சாதிக்க முடியுமோ இப்போ இதுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன். இதுலேயும் சாதிக்க முடியுதோ முடியாமல் போகுதோ. அது உண்மைதாண்ணா. அது முன்னாடியே பண்ணியிருக்கணும். நான் இப்போல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணா. ரொம்ப நன்றி, நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ராஜேஷ் ஹாய்மா, நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. ஹாய்மா, ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிளிகள்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. அப்படியெல்லாம் ஓ இருங்க, அணி கடிச்சு மாங்காய் கிடக்கு. அணி கடிச்சு மாங்காய் கிடக்கு. சாப்பிட்டாச்சாம்மா? இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மாங்காய் தோட்டம் தான் இது ஃபுல் அண்ட் ஃபுல். அங்கிட்டு தென்னந்தோட்டம் இருக்குது. முடியலை. நானும் போய் குடிக்க தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நிறைய வேலைகள் இருக்குது எனக்கு. சாப்பாடு பண்ணணும். பருப்பு மட்டும் வேக அப்புறம் சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடாதவங்க லைக் போட்டு போங்க. என் வீட்டுக்காரர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காரு. ஓகே பாய். நான் அடுத்த லைவில் வரேன்.